வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சாமையில் பொங்கல் செய்ய போகிறோங்க. சாமை பொங்கல் எப்படின்னு பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா? அப்படியே இருங்க. இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர் சாமை, ஓகேவா? ஒரு டம்ளர் நம்ம ஃபுல்லாக போட்டுக்கலாம் சாமை. ஓகே, ஒரு டம்ளர் சாமைக்கு அப்படியே வெயிட் பண்ணுங்கள். ஒரு டம்ளர் சாமைக்கு எவ்வளோ போட போகிறோம் பருப்புன்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளருக்கு முக்கால் டம்ளர் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு குக்கரில் வந்து என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து இஞ்சி, ஒரு சின்ன குட்டி இஞ்சி, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு நல்லா குழைய வேக வச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு போட்டுக்கணும், ரொம்ப உப்பு போடாது. உப்பு போட்டுட்டு இறக்கிடணும். இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தாளித்து கொட்டணும். நெய் கொஞ்சம் கரண்டியில் நெய் ஊற்றி மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை அது எல்லாத்தையும் போட்டு தாளித்து வெந்ததுக்கப்புறம் கொட்டி கிளறி செஞ்சால் பொங்கல் என்ன மாதிரி தெரியுமா இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு ட்ரிப்பு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சு குழைய வச்சு நல்லா ஒரு நாலு விசில் வச்சிட்டோம்னா நல்லா குழஞ்சிரும். பொங்கல் தானே செய்ய போகிறோம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள், நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you. Wash பண்ணி வச்சுருக்க ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் போதும். அதுக்கு மேலே வச்சா உங்களுக்கு வந்து ரொம்ப காரமாயிடும். இதுதான் கரெக்டான அளவு அந்த ஒன்றரை ஒரு டம்ளர் ரைஸுக்கு. இதை நல்லா நசுக்கி தட்டி போட்டு உள்ளார போட்டு வேக வச்சிடணும். இன்னொன்று, இஞ்சி வந்து நல்லா தோல் எடுத்துடணும். தோல் எடுத்துடணும். தோலில் தான் பாய்சன்னு சொல்லுவாங்க. அதனால் தோல் எடுத்துட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நசுக்கிடணும். வெயிட் பண்ணுங்கள், பொங்கலோ பொங்கல் சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ நல்லா குக்கரில் வந்து வேக வைக்கிறோம். குக்கர் விசில் வரட்டும். நல்லா நாலு விசில் விட்டுருவோம். வந்ததுக்கப்புறம் பாருங்கள் பொங்கலை. அது போலயே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வெந்திருக்கு. இதை பார்க்கும்போது அரிசி பொரி அரிசி வறுத்து களி எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலரில் வந்திருக்குங்க இந்த சாமை அரிசி. கீ வந்து இப்போ போட்டு நான் தாளிக்கிறேன். எந்த கீனா அது இந்த கீ தான், மில்கி இந்த கீ தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு. மில்கி மிஸ்ட் நான் பெரிய பாட்டில் வாங்குவேன், இப்போ சின்ன பாட்டில் வாங்கியிருக்காங்க. ஸோ செமையாக இருக்குது. இப்போ தான் தாளித்து கொட்ட போகிறோம். கொட்டிட்டு பொங்கல் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. திறந்தோடனே அவ்வளோ வாசம், செம்ம வாசம். பாருங்க, தாளிக்கிற தாளிக்கிற இருக்கட்டும், செம்ம வாசனம். பார்க்கலாமா எல்லாம்? ஆஹா, கீயோட வாசனையும் கம கம கமன்னு வருது. இதில் ஊற்றி கிளறி நான் ஹாட் பேக்கில் வச்சு காமிக்கிறேன். Thank you.
அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அங்கே காய்ச்சிக்கிட்டே இருக்குமா, அப்படியே சும்மா செமையாக இருக்குதா, பார்க்கவே ஆசையாக இருக்குது பாருங்களேன். செமையாக இருக்குல்ல. நம்ம ஒரு டம்ளர் அரிசி முக்கால் டம்ளர் கிட்டக்க போட்டிருக்கோம். பருப்பு தெரியுது பார்த்தீங்களா? போதும், அவ்வளோதான், அட்டகாசமாக வந்துருச்சு. செமையாக இருக்குது. ஊற்றலாமா? மிளகு சீரகம் எல்லாம் போட்டு கீயை போட்டு ஊற்றிட்டோம். செமையாக இருக்க போது. ஆஹா, உங்கள்கிட்ட பேசணும் கருவேப்பிலை போடலையே, சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆஹா ஆஹா, செமையாக இருக்குல்ல. எனக்கு ஹாட் பேக்கில் வச்சு காமிக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ வாசனை, செமையாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க பொங்கல். ஐயோ செம்ம டேஸ்ட்டு, ம் நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதில் நல்ல ஃபேட்டு இருக்குது, நல்லா இருக்கலாம். அதாவது ரொம்ப அருமையான ஒரு ஒரு உணவுப் பொருள் தான் இது. வந்து நம்ம சாமை அரிசி ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு. எல்லோரும் சாப்பிடுங்க. சாமை பொங்கல் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். Thank you. டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க இந்த சாமை பொங்கல், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லை, இதுக்கு தொட்டுக்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ எங்கள் வீட்டில் என்ன பண்ணோன்னா நிலக்கடலை சட்னி தாங்க. அதில் வந்து என்னென்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு, ஒரு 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 அளவு குட்டியாக புளி. வெங்காயத்தை நல்லா எண்ணெயை ஊற்றி வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வந்து நம்ம நிலக்கடலை இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா எடுத்து தனியாக எண்ணெய் ஊற்றாமல் ஆயில் ஊற்றாமல் வறுத்து அதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டோன்னு கையால் தேய்ச்சோம்னா அதில் இருக்க மேலே இருக்க தோல்லாம் போயிடும். அப்போ தான் ஒயிட் கலரில் இருக்கும் சட்னி. தோல் நல்லது தான், தோல் ஒன்றும் கெடுதல் கிடையாது. தோலோட உங்கள் கலர் பரவாயில்லனா அரைச்சி சாப்பிட்லாம். ஆனால் அதை தோலை எடுத்துட்டோம்னா ஒயிட்டாக இருக்கும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த தோலை நீக்கி எடுத்து வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிளகா வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான். சில பேர் வர மிளகா போடுவாங்க, நாங்கள் ப பச்சை மிளகா தான் போட்டிருந்தோம். ரெண்டு மிளகா, உப்பு, புளி, அந்த நம்ம வறுத்து வச்சது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே அரைச்சி தாளித்து தொட்டுக்கிட்டால் செமையாக இருக்குது. உங்களுக்கு தேங்காய் சட்னி பிடிக்குமா, தக்காளி சட்னி பிடிக்கும், என்ன வேணால் தொட்டுக்கலாம், எது வேணால் தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் எது வேணால் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. பட் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான். சூப்பர் டிஃபன் ஐட்டம் தான். பார்த்து சூப்பராக எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கலாம். Thank you.